ஃப்ரீஸ் டாஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி யாரோட ஃபேமிலி வரப்போகிறாங்க அப்படின்னு எல்லாருமே புலம்பிகிட்டு இருந்தாங்க. இதில் mani, raveena அம்மாலாம் எப்படி பேசுவாங்கன்னு தெரியலன்னு கொஞ்சம் டவுட்லேயே இருந்தாங்க. அண்ட் ஃப்ரீஸ்ன்னு சொல்லும் போது தினேஷ் வந்து
குளிச்சுட்டு வந்து கிளம்பிட்டு இருந்தார். அண்ட் ஒரு பாட்டு போட்ட உடனே அவருக்கே கொஞ்சம் தெரிஞ்சிருச்சு நம்ம ஃபேமிலி தான் வருவாங்களோன்னு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சாங்கை. ஸோ அவர் எட்டி பார்க்குறாரு, அப்படியே ஒரு பயங்கரமாக எட்டி பார்க்குறாரு.
மாதிரி
அப்படி பார்க்கும்போது அவங்க அப்பா அம்மா தான் வராங்க. அண்ட் அவங்க அப்பா அம்மா பார்த்துட்டு ஓடி போய் ஹக் பண்ணிக்கிட்டாரு. அண்ட் உள்ளே வந்தோடனே விசித்ரா அம்மாவை பார்த்துட்டு தினேஷோட அம்மா வந்து அப்படியே கட்டி பிடிச்சி கதறி அழுகுறாங்க. ஏம்மா அழுகிறீங்க அப்படின்னு சொல்லி விசித்ரா கேட்குறாங்க. பட் அவங்க எதுவுமே இப்போதைக்கு சொல்லலை. ஸோ எல்லோரும் ஒன்றா உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் கொஞ்சம் ஏஜ்ட் பர்சன்ஸ் அப்படின்றதுனால அவர் என்ன சொல்கிறாரு தினேஷோட அப்பா அப்படின்னா, என்னை பார்த்து ரொம்ப தலை நரைச்சி போன மாதிரி இருக்கு, இவங்க கொஞ்சம் எங்கே இருக்க மாதிரி இருக்கீங்க, அப்படிலாம் இல்லை, ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் வளர்ந்துருக்கோம், என் சொந்த தாய் மாமா பொண்ணு தான், எங்கள் அப்பா அம்மா முகத்தை நான் பார்த்ததே கிடையாது, எல்லாமே பண்ணது, படிக்க வச்சது, கல்யாணம் பண்ணது எல்லாமே இவங்களுடைய அப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷோட அம்மாவோட அப்பாவை சொல்லிட்டு இருக்காரு. போன சீசனில் ரச்சிதா வந்து இவங்கள தான் தாயார் நினச்சிட்ருக்கேன், அந்த தெய்வம் அப்படி இப்படின்னுவாங்க.
அண்ட் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ரச்சிதா ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, டிவோர்ஸ் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது தெரியாமல் நம்ம தினேஷ் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிபியில் நான் வின் பண்ணால் சப்போஸ் அந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த ட்ராஃபி எடுத்துகிட்டு போய் அவங்க கையில் கொடுத்து அவங்க ஆசைப்பட்டதை நான் கொடுத்ததா ஒரு கிஃப்டாக கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய ஒரு கனவுல இருக்கார். இந்த காட்சியை பார்க்கும்போதே நமக்கு ஒரு மாதிரி இருக்குது. அண்ட் இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.